அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோம். இந்த காணொலியில அது சம்பந்தமாக அமெரிக்கா சில முடிவுகளை எடுத்திருக்காங்க, ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். அதே போல போர் விமானங்கள் இப்ப கிளம்பியிருக்கு, அதை குறித்தும் பார்க்கலாம். இதெல்லாம் இல்லாம இவ்வளோ சீரியஸான சுச்சுவேஷன்ல கூட நிறைய காமெடி சம்பவங்களாவே சுத்தி சுத்தி நடந்துட்டு இருக்குது. ஈரானை சமாளிக்க முடியாம இஸ்ரேலும் அமெரிக்காவும் மாத்தி மாத்தி சில காமெடிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முதல்ல வந்து போர் விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி துபாயில் இப்போ வந்து பெரும் வெள்ளம் வந்திருக்கு, அதை குறித்து பார்த்துடலாம். அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை வந்து ஒரே நாளில் கொட்டி தீர்த்திருக்கு. அதனால என்ன ஆயிருக்குன்னா துபாய், யூஏஇ, ஓமன்ல கடுமையான வெள்ளம் வந்திருக்கு. சென்னையில் நமக்கு வெள்ளம் வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அதை விட ஜாஸ்தியாக வெள்ளம் வந்திருக்கு. காரெல்லாம் பார்த்தா முழுசாவே சொல்லிடலாம் மூழ்கிருச்சுன்ட்டு, அந்த அளவுக்கு ஒரு காரே மூழ்கக்கூடிய அளவுக்கு சாலையில் வெள்ளம் தேங்கியிருக்கு. அது இல்லாமல் ஃப்ளைட்டு ஏர்போர்ட் ஃபுல்லாக பார்த்தா ஃப்ளைட்டுடைய வீலெல்லாம் மறைக்கக்கூடிய அளவுக்கு, அதோடைய பேஸே தொடுற அளவுக்கு வந்து வெள்ளம் வந்திருக்கு. இது இல்லாமல் வந்து பத்தொம்போது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஒன்றரை வருஷத்து மேலே ஒரு நாளில் பெஞ்சா அப்புறம் என்ன ஆகும், அப்படிதான் இருக்கும். இதனால வந்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய சவுதி அரேபியா ஆகட்டும், பக்கத்தால் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் நாடு எல்லாத்துக்குமே வந்து பெரும் சிக்கலும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து ஒரு பக்கம் வந்து மக்கள் வந்து காசா விஷயத்துல எதையுமே கண்டுக்காம இருந்து கொண்டு இருக்காங்களோ அதுக்கான சோதனை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்போ திடீர் காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது உலகமெங்கும் நடந்துட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதை விட மோசமான நிலைமை தான் எங்க வேணா வந்துகிட்டே இருக்கலாம். திடீர்னு மழை பெய்யும், அது மழை பெய்யக்கூடிய காலமாகவே இருக்காது, ஆனால் மழை கொட்டி தீக்கும், வெள்ளம் வரும், எதிர்பார்க்காத விளைவுகள் எல்லாம் ஏற்படுத்தும்னு சொல்லி தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் ரொம்பவே வந்து பார்த்தா இந்த காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்குது. அதனுடைய ஒரு விளைவாகத்தான் அங்கேயும் வந்திருக்குது. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இறைவன் காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக் கொள்ளலாம். இப்போ நம்ம போர் விஷயத்துக்கு போயிடலாம்.
முதல்ல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்த ஈரானுடைய தாக்குதல் வந்த போதே என்ன ஆயிடுச்சுன்னா மூணு தரப்பாக வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு தரப்பு பாத்தீங்கன்னா ஈரான் சரியான பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு தரப்புல பார்த்தா என்ன சொன்னாங்கன்னா, ஈரான் அடிச்சது என்னமோ உண்மைதான், ஆனா அடியெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு படவே இல்லை, ஒருத்தவங்க கூட அங்க சாவல, இந்நேரம் அங்க இப்படி யாராவது செத்துருந்தாங்கன்னா இஸ்ரேல் இந்நேரம் பழி தீர்த்திருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லயே நிறைய சகோதரர்கள் வந்து அதை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இஸ்ரேல் எல்லாத்தையும் தடுத்துருச்சுன்னு சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரெல்லாம் பரவாயில்ல, ஆனா மூணாவதா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாமே நாடகம்தான், அதாவது ஈரானு, இஸ்ரேலு, அமெரிக்கா மூணும் கூட்டணி தான், நீங்க வந்து ஈரான் தனி இஸ்ரேல் தனின்னு பேசிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது. ஈரான் வந்து இஸ்ரேல்ட்டையும் அமெரிக்காட்டையும் பர்மிஷன் கேட்டுட்டு தான் போய் என்ன பண்ணாங்க, இஸ்ரேலை அடிச்சாங்க, அதனாலதான் பாத்தீங்கன்னா வலிக்காத மாதிரி அடிச்சுட்டு போயிருக்காங்கலாம் வந்து சொன்னாங்க. இந்த பேச்சு ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து ஈரான் அடிச்சப்ப வந்துச்சு. இப்ப அதே நிலைமை தான் என்ன ஆயிருக்குன்னா இஸ்ரேலுக்கும் வந்துட்டு இருக்கு. ரெண்டு நாளா என்ன செய்தி வருதுன்னா, இஸ்ரேல் வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்காவை வச்சு ஈரான்ட்ட பேசிட்டு இருக்காங்களாமா. எதை பத்தினா, இது எங்களுக்கு பிரஸ்டீஜியஸ் இஷ்யூ ஆயிடுச்சு, மான மரியாதையே போச்சு நீங்க அடிச்சிட்டீங்கன்னு சொல்றது. அதனால என்ன பண்றோம்னா நாங்க திருப்பி அடிக்கிற மாதிரி வலிக்காம ஒரு அடி அடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து ஈரான்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட கெஞ்சி இருக்கிறதாக வந்து ஒரு தகவல் நேத்தெல்லாம் வந்துச்சு. இது எப்படி வந்து ஈரான் அடிச்ச போது வந்து ஒரு விஷயம் வந்துச்சோ அந்த மாதிரிதான் இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இந்த விஷயம் அந்த மாதிரி கிடையாது. நிறைய பத்திரிகைகள்ல இன்னைக்கு வந்திருக்குது. ஒரு மூன்று நான்கு பத்திரிகைகள்ல இந்த தகவலானது இப்ப வந்து கொண்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப இஸ்ரேல் வந்து அமெரிக்காட்ட சொல்லி ஈரான்ட்ட பேசியிருக்காங்க. என்னன்னா, இப்ப அவங்க கொஞ்சம் அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க, நீங்க கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி காமிச்சுக்கோங்க, பெரிய சேதம் எதுவும் வராது, ஆனா வந்து அப்படியே அடிச்சுட்டு அப்புறம் நிறுத்திட்ட மாதிரி நம்ம நிறுத்திக்கலாம், கடைசியா நாங்க தான் அடிச்சோம்னு காமிச்சுக்கலாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஈரான் மறுத்துட்டாங்க, நாங்க எதுக்கு அடி வாங்குற மாதிரி அடி வாங்கணும், நீங்க மட்டும் அடிங்க, திருப்பி எப்படி கொடுக்குறோம்னு பாருங்க, இஸ்ரேலுக்கு மட்டும் இல்ல அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர உங்களுக்கும் சேர்த்தி தான் நாங்க வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஈரான் மிரட்டி அமுச்சு விட்டுருக்காங்க. இஸ்ரேல் ஒரு தடவை தூதரகத்தை தாக்குனாங்க, அதுக்கு அவங்க பதிலுக்கு அடிச்சாங்க, பெரிய இழப்பில்லைன்னு இவங்க சொல்றாங்க. அதோட இந்த விஷயத்தை விட்டுட்டா கூட கௌரவமா இருக்கும். ஆனா நாங்க திருப்பி வந்து அடிக்க போறோம், நீங்க அடி வாங்குற மாதிரி நடிங்கன்னு சொல்றதுதான் இருக்கிறதுலே ஒரு கேவலமான விஷயம். இப்ப அந்த விஷயத்தையும் வந்து இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்கிறதாக வேற எங்கேயும் இல்ல, மேற்கத்திய ஊடகங்கள்லயே வந்து கொண்டிருக்கு. அடுத்த ஒரு காமெடியான சம்பவம் என்னன்னு கேட்டா, நேத்து வரை நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாவுக்கு கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க இந்த விஷயத்தை சமாதானமா கொண்டு போலாம்ல, ஏன் வந்து நம்ம சண்டை போடணும் மறுபடியும் போயின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க. அது இல்லாம என்ன பண்ணாங்கன்னா, நான் இப்ப கிளம்பி போய் நான் போய் மட்டும் நேர்ல பார்த்து நெத்தன்யாட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவர் அடிக்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டு போனாங்க. போயிட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன், நெத்தன்யாகு சொல்றதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு, அதனால இஸ்ரேல் திருப்பி அடிக்கிறதா நியாயமானது, ஈரான் செஞ்சது தப்பான காரியம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, நெத்தன்யாவிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசினா போதும் சமாதான புறா கூட சண்டை கோழியா மாறிடும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சைப்ரஸ் தீவுல இருந்து போர் விமானம் கிளம்பிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. அதை கேட்டுட்டு ஈரான் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய செக்யூரிட்டி எல்லாம் டைட் பண்ணி வச்சிருந்தாங்க, ஏதாவது வந்தா திருப்பி அடிக்கலான்ட்டு. சைப்ரஸ் யாருன்னு பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஏற்கனவே வந்து காசாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு என்ன பண்றாங்க இவங்க, அமெரிக்காவுடைய பேச்சு கேட்டு இவங்க வந்து கடல் வழியா கொடுக்குறேன்னு சொல்லிட்டுலாம் ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்காங்களே அவங்கதான். அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவாளர்கள் தான். அதனால இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவங்க வந்து அடிப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இந்த சமயத்துல போர் விமானம் கிளம்பிருச்சுன்னு சொன்னோம் ஈரான்லாம் வந்து எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா எதிர்பார்த்தாலும் அந்த விமானம் எங்க போச்சுன்னே தெரியல, அப்படியே மேல போயிட்டு ஒரு சுத்து சுத்திட்டு இறக்கி வந்து அதே இடத்துல வச்சுட்டாங்க. அதாவது அப்பப்ப கொஞ்சம் பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்க, நாங்க எந்த நொடி வேணா தாக்கிறோம், நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு வேலையும் செஞ்சு வச்சிருக்காங்க. இதே சமயத்துல அமெரிக்கா என்ன பண்ணி வச்சிருக்குன்னு பார்க்கும்போது அவங்களுடைய மிலிட்டரி பேசஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது இஸ்ரேலை சுத்தி அந்தந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய மிலிட்டரி பேசஸ், அவங்களதான் வந்து ஈரான் சொன்னாங்க நாங்க அடுத்த டார்கெட் அவங்கள அடிப்போம்னு சொல்லிட்டு. அந்த மிலிட்டரி பேசஸ்க்குலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, எப்ப வேணா அவங்க தாக்குறதுக்கு தயாரா இருப்பாங்க, நீங்க தடுக்கிறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க, ஆனாலும் நீங்க பயந்துராதீங்க, ஈரான் அனுப்பிச்சாங்களே ட்ரோன் எல்லாமே இஸ்ரேல்ல, அது எதுவுமே வந்து ஒர்க் அவுட்டே ஆகல, எல்லாமே புஷ்வான மாதிரி தான், ஒண்ணுமே வெடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நாங்களே வந்து எண்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கோம் அப்படின்னா அவ்வளவு தூரத்துல இருந்து, அப்ப நீங்கெல்லாம் உங்களை நோக்கி வந்தா சுட்டு வீழ்த்த முடியாதா? அதெல்லாம் சும்மாவே சுட்டு வீழ்த்திடலாம், சும்மா உங்களுக்கு ஒரு அலர்ட்டுக்காக தான் சொல்றோம், நீங்க பயந்துக்கலாம் தேவையில்ல, ஈரானுடைய அடியில அப்படி ஒன்றும் பெரிய அடி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈரானை கிண்டல் அடிச்சு அவங்க பேசியிருக்காங்க. திரும்ப திரும்ப இவங்க இதுவே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு தடவை ஈரான் அடிச்சு போன தடவை அடிச்சது தானே சரியில்லை, அப்ப இந்த தடவை அடிக்கிறது சரியா இருக்கான்னு பாருன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் காமிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க பேசாம இருந்துருவாங்க. அடியை வாங்கி போட்டு அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க அடியே வாங்கல அடியே வாங்கலன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அடுத்து அமெரிக்காவுடைய ட்ரெஷரி ஹெட்டாக இருக்கக்கூடிய எல்லன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இஸ்ரேல் கொஞ்சம் அமைதியா இருங்க, நாம எதுக்கு போய் அவங்கள அடிக்கணும், அதுக்கு பதிலு நாங்க பொருளாதார தடையெல்லாம் அவங்க மேல கொண்டு வந்துருமே, எல்லா விதமான தடை என்னெல்லாம் இருக்கோ அதை அத்தனையும் நம்ம ஈரான் மேல போட்டுடலாம், அவங்கள ஆயுத உற்பத்தியும் செய்ய விடாம தடுத்துடலாம், ஆயுதத்தை விற்க முடியாம வந்து பண்ணி விட்டுறலாம், அதுதான் நமக்கு வேணும். அது இல்லாம அந்த எண்ணெய் வளத்தையும் வந்து என்ன பண்ணிடலாம், எவ்வளவு முடியுமோ அத்தனை தடையும் போட்டு பொருளாதார தடையெல்லாம் போட்டு அவங்கள ஒண்ணும் இல்லாம ஆக்கிடலாம், நீங்க எதுக்கு போய் காசு செலவு பண்ணி அவங்கள அடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து கேட்டிருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நீங்க எவ்வளவுதான் காசு செலவு பண்ணாலும் அது வேஸ்ட் தாங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. சும்மா வந்து ஒரு பேருக்கு ஒரு பந்தாவுக்கு வந்து தாக்குதல் நடத்தினாலும் பெரிய சேதத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது, அதனால நம்ம பொருளாதார தடையை விதித்து நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளுடைய காரியத்தை சாதிச்சுக்கலாங்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் வந்து இஸ்ரேல் ஒருபோதும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இன்னைக்கு அதுலயும் வந்து பார்த்தா முதல் கட்டமான பொருளாதார தடையை வந்து ஈரான் மேல போடுறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. சிம்பிளா சொன்ன போனா இனி வந்து ஈரானை வந்து தீவிரவாதிகள்னு சொல்லிடுவாங்க, ஈரானை எவ்வளவு முடக்க முடியுமோ அவ்வளவு முடக்கிடுவாங்க. அந்த மாதிரிதான் வந்து எல்லா இஸ்லாமிய நாடுகளும் இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வேணுங்கிறவங்களை மட்டும்தான் ஆதரிப்பாங்க, இவங்களுக்கு வேணாங்கிறவங்களை எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, தீவிரவாத பட்டியல சேர்த்து பொருளாதார தடையை போட்டுருவாங்க. நம்ம அதை மட்டும் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து இதையெல்லாம் கேட்காது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இஸ்ரேலுக்கு இப்போது ஆயுதங்கள் வந்து இறங்கி கொண்டே இருக்கு. தடுப்பு சாதனங்கள், வெடிமருந்துகள்னு சொல்லி எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் அமெரிக்கா கொடுத்துட்டே இருக்காங்க. எங்கதான் அவங்க ஸ்டாக் வச்சிருப்பாங்கன்னே தெரியாது. ஆனா வந்து இஸ்ரேலுக்கு திடீர்னு தேவைப்படும் போது மட்டும் கொண்டு வந்து தரை இறக்கிட்டே இருக்காங்க. இப்ப வந்து இஸ்ரேல் வாங்கி எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க அடிக்கிறதுக்காக. இத்தனையும் கொடுத்து போட்டு அமெரிக்கா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் எங்கள்கிட்டயே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எப்படி ஈரானை அடிக்க போறாங்கன்னு சொல்லி, அதனால எங்களுக்கு தெரியல, அவங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியை தாக்க போறாங்களா இல்ல ஒரு பிராட் ரேஞ்சில வந்து தாக்க போறாங்களான்ட்டு எங்களுக்கே தெரியாது. ஆயுதம் கேட்டாங்க, அதனால நாங்க ஆயுதத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கோமோ தவிர எங்கள்கிட்ட அவங்க எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்குது, எங்களுக்கு தெரியாது இது லிமிடெட் தாக்குதலா இல்ல பிராட் ரேஞ்சில இருக்குமான்னு தெரியாதுன்னு இவங்க சொல்றாங்கனாவே யாருமே அதை கேட்கவே இல்லை. அமெரிக்காவை பார்த்து அவங்க எப்படி தாக்குதல் செய்ய போறாங்கன்ட்டு. அந்த நேரத்துல வந்து எங்களுக்கு தெரியாதுன்னு இவங்களே வழினா சொல்லும் போது ஒருவேளை பெரிய தாக்குதல் செய்யறதுக்காக அதாவது பிராட் ரேஞ்சில் வந்து இவங்க தாக்குதல் நடத்துறதுக்கான தயாரா இருப்பாங்களோ, அதை தான் முன்னாடியே வந்து அமெரிக்கா இப்படி வந்து எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி வச்சுக்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய சந்தேகமும் வருது. ஏன்னா இஸ்ரேலுடைய பழக்கம் என்னன்னு நமக்கு தெரியும். பொதுமக்களை கொல்றது மட்டும்தான் இஸ்ரேலுடைய பழக்கம். அதை தவிர வேற எந்த ஒரு விஷயமும் தெரியாது. இந்த இருநூறு நாள் போர்ல நாம பார்த்தது எல்லாமே பொதுமக்களை கொன்னது மட்டும்தானே தவிர வேற என்ன இவங்க பண்ணியிருக்காங்க? அது வந்து ஒரு பெரும் கேள்விக்குறியாக இங்க எழுந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு ஆயுதத்தையும் வாங்கி தரையிறக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இஸ்ரேல்ல இருந்து இப்ப வீடியோ வெளியே விட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இவங்க தான் வந்து ஈரான் அடிச்சதை வீடியோ வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா? இப்ப வந்து சில வீடியோக்கள் வருது. அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்தா இவங்களே சித்தரிச்சுதான் விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய பர்மிஷன்ல வெளியே வருது. நாலு நாள் மூணு நாள் கழிச்சு வருதுனாவே அதோட முடிஞ்சு போச்சு. அங்க வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்கிட்டு தான் அதை வந்து வெளியே விடுறாங்கன்ட்டு. நமுத்து போன பட்டாசு மாதிரி தான் வந்து விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இதனால எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அங்கங்க சின்ன சின்ன குண்டும் குழியும் தான் ஏற்பட்டிருக்கோ தவிர இஸ்ரேல் ஈரானால எந்த விதத்திலையும் பாதிக்கப்படவே இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப கூலா உட்காந்து ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு நல்லா ஆறாம் முறை வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா, எப்படி வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஹமாஸுடைய சுரங்க பாதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்னு காமெடிக்கு வந்து சில வீடியோ எல்லாம் போட்டு மாட்டிக்கிட்டாங்களோ அதே மாதிரிதான் இதுவும் பார்க்கும்போது எங்களுக்கு எதுவுமே ஆகலைன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈரான் என்ன பண்ணாங்கன்னா, நடிக்காதீங்க பாஸ், நாங்க அடிச்சதுல இப்ப கூட சேட்டலைட் பிக்சர்ல பார்த்தா தெரியுது அங்கங்க வந்து தாக்குதல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சேட்டலைட் பிக்சர் வெளியிட்டிருக்காங்க. அதுவும் மெயின் ஏர்பேஸ்லயே வந்து இழப்புகள் இருக்குன்னு சொல்லி தான் அந்த சேட்டலைட் பிக்சர்ல அவங்க காட்டுறாங்க. திரும்ப திரும்ப ஏன் ஈரான் வந்து அதை ப்ரூஃப் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க எல்லாமே வந்து பிசினஸ் தான். இவங்களுடைய ஆயுதம் வந்து ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய ஆயுதமே இவங்கெல்லாம் வாங்குற மாதிரி, இன்னொரு பக்கம் ஈரானுடைய ஆயுதத்தை தான் யார் வாங்கிட்டு இருக்கா, ரஷ்யா இவங்கெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஆயுத பிசினஸே இதுல இருந்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய ஆயுதம் எங்களை ஒண்ணுமே பண்ணலன்னு சொன்னா அதை நம்பி யாராவது வாங்குவாங்கன்னா வாங்க மாட்டாங்க. அதனால அவங்களுடைய பிரஸ்டீஜை அவங்க காப்பாத்திக்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க. இன்னொன்னு, இஸ்ரேல் என்னைக்குமே உண்மை பேசினதே கிடையாது. அடி வாங்கினாலும் அடி வாங்கலேன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனாலதான் ஈரான் சொல்லியிருக்காங்க, வலிக்கவே இல்லையா நான் சொல்லிட்டு இருக்கேன், அடுத்த அடி பாரு என்ன பண்றேன்னு பாரு, இந்த தடவை முந்நூறு ஏவுகணையே உன்னால தாங்க முடியல திணறிட்டு இருந்த, அடுத்தது ஆயிரம் இல்ல ரெண்டாயிரம் போடுறேன், அதுக்கப்புறம் மேப்ல தேடி பார்க்கணும் இஸ்ரேல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு உன்னை பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் வந்து மிரட்டி இருக்காங்க. அதனால வந்து இஸ்ரேல் இப்ப தாக்குனா ஆயிரக்கணக்கான பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து வரும்னு வந்து ஈரான் எச்சரிச்சிருக்காங்க. அதே சமயத்துல இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு ஈரானுக்கு, சிரியால இருக்கக்கூடிய பேஸ்ல எல்லாம் தாக்குதல் நடத்தப்படலாம்னு சொல்லி. அதனால அங்கிருந்து ஐஆர்ஜிசி படைகளை எல்லாம் வந்து திரும்ப எடுத்துக்கொண்டாங்க இவங்க. ஏன்னா இது வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் போட்டு வச்ச பிளான், மறுபடியும் அங்க போய் தாக்கலாம், சிரியால இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியை வந்து தாக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதை வந்து இந்த தடவை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே வந்து அவங்க எல்லாம் சேவ் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது நம்ம முந்தின வீடியோலயே சொன்னோம், அணு ஆயுத நிலையத்துல என்ன பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அதுலயும் தாக்குதல் நடத்தினா பெரிய சேதம் ஏற்பட்டுருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஈரான் அலர்ட்டா தான் இருக்காங்க. அப்ப இப்ப ஆயுதமும் வந்து இறங்கி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா இஸ்ரேலும் வந்து எப்படி இருந்தாலும் தாக்கிடணும்னு சொல்லிட்டு முடிவோட தான் இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு நாள் இரவுமே பார்த்தா பதட்டமா தான் இருந்துட்டு இருக்கு.
ஈரான்ல ரொம்பவே பாதுகாப்பா டைட் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து நைட்டும் ரொம்ப எதிர்பார்த்தாங்க தாக்குவாங்கன்னு சொல்லி. அதே போல இன்னைக்கு நைட்டும் தாக்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. ஏன்னா ஆயுதம் வந்துருச்சுனாவே இவங்க தாக்கிடுவாங்க. ஆயுதம் வராத வரையும் என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஏமாத்திட்டே இருப்பாங்க. நாங்க பேச்சுவார்த்தை போறோம், நாங்க முடிவு எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டே இருப்பாங்க. ஆயுதம் மட்டும் வந்துருச்சுன்னா எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம அடிச்சிருவாங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்பட வேணாம்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தித்தவர்களாக நம்ம இந்த காணொலியை முடித்துக் கொள்ளலாம். நாளைக்கு நம்ம அடுத்த அப்டேட்டை பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.